கோவை மாவட்டம் காரமடை நகராட்சிக்கு உட்பட்ட எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் வசிக்கும் மக்கள் வாழ தேவையான எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அவதிப்படும் அவல நிலை. நடவடிக்கை எடுக்குமா நகராட்சி நிர்வாகம் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கும் மக்கள். கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியினர் சமூகத்தைச் சார்ந்த பலரும் வசிக்க இடமின்றி ஆதி திராவிடர் நலத்துறையிடம் வீடு வழங்க வேண்டும் என்று மனு அளித்தனர். இந்த மனுக்களை விசாரித்த ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் கடந்த 2020ஆம் ஆண்டு 85 பேருக்கு காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு முதல் இந்த பகுதியில் பொதுமக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வீடு கட்டி குடியேறினர். தற்போது இங்கு 85 குடும்பத்தினரும் வசித்து வருகின்றனர். சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் குடும்ப சகிதமாக வசித்து வருகின்றனர். ஆயினும் காரமடை நகராட்சி நிர்வாகம் மக்கள் வாழ தேவையான அடிப்படை வசதிகளை கூட இந்த மக்களுக்கு செய்து தராமல் காலம் தாழ்த்தி வருகின்றது. இதனால் கைக்குழந்தையுடன் வசிக்கும் மக்கள், கர்ப்பிணி பெண்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் தினம் தினம் கடும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கூறுகையில், கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இந்த பகுதியில் வசித்து வருகிறோம். ஆனால் அரசு எங்களுக்கு அடிப்படை தேவையான சாலை வசதியை செய்து தரவில்லை. மின்சார கம்பங்கள் மட்டும், தெருவிளக்கு இல்லை. வீடுகளுக்கு இன்னும் மின்சார இணைப்பு தரவில்லை. குடிநீர் இணைப்பு இல்லை. குடிநீர் கேட்டு பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்ததை தொடர்ந்து இங்கு போர் போடப்பட்டது. ஆனால் இன்று வரை மக்கள் பயன்பாட்டிற்காக வரவில்லை. வனப்பகுதியில் வசிப்பது போன்று தினமும் இங்கு பாம்புகள், தேள்கள், பூச்சிகள், வண்டுகள் என அனைத்தும் வீடுகளுக்குள் வருகின்றது. மின்சாரம் இல்லாமல் குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏற்றி படிக்கும் அவல நிலை. தண்ணீர் இல்லாமல் வண்டியில் தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் நிலை உள்ளது. எங்களது பகுதியில் அருகாமையில் உள்ள வீதிகளில் பொது குழாய் உள்ளது. ஆனால் அங்கு சென்று நீர் பிடிக்க சென்றால் அவர்கள் எங்களை ஜாதி ரீதியாக பேசுவதுடன் நீங்கள் இங்கு வந்து நீர் பிடிக்க கூடாது என எங்களை தாக்குவதாகவும், மின்விளக்கு இல்லாததால் இரவு 7 மணிக்கு மேல் இங்கு தனியாக கல்லூரி மாணவிகள், வேலைக்கு சென்று திரும்பும் பெண்கள் என யாரும் வர முடியாத நிலை உள்ளது. இன்னும் சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்து இங்கு வாழும் நிலை உள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். மாவட்ட நிர்வாகமும் காரமடை நகராட்சி நிர்வாகமும் இந்த மக்களின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை என்றனர். தீவில் வசிப்பது போல இங்கு வசிக்கும் மக்கள் இந்த நிகழ்ச்சியின் பொழுது அம்பேத்கர் நகர் ஊர் மக்களான சுமித்ரா, இந்திராணி, அனிதா, புஷ்பா, ரகு, புஷ்பராஜ், கல்லூரி மாணவி கோபிகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் சார், என் பேர் பானுபதிங்க. நான் காரமடையில் குடியிருக்கிறேங்க. எட்டப்ப நகர், அம்பேத்கர் நகருங்க. காரமடை எட்டப்ப நகர். இந்த பகுதியில் 4 வருஷமாக குடியிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை. தண்ணி வசதியோ ஸ்ட்ரீட் லைட்டோ எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லை. குழந்தையால ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, வகுத்து பொத்தாச்சி இருக்கிறாங்க, குழந்தை பொத்தாச்சி இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் பஸ் இந்த ரோடு வசதி கிடையாது. நிறைய பூச்சி தொல்லை வருது, பாம்பு பூச்சி எல்லாம் வருது, வனவிலங்குகள் நிறைய உள்ள வருது. நாங்களும் கோரிக்கை கேட்டு கேட்டு லைட் போட்டு தர சொல்லி ஸ்ட்ரீட் லைட் மாட்டி கொடுத்து கம்பம் போட்டு கொடுத்தாங்க, லைட் போட்டு தரல. போர் ஓட்டாங்க, தண்ணி ஒன்று தரலைங்க. நாங்களும் எவ்வளோ போராடி கேட்டு இருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், மக்கள் தட்டு போய் கொடுத்துருக்குறோம். ஆனால் எந்த நடவடிக்கை அவங்க சரிங்கிறாங்க, சமர்ப்பணம் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிறைய வாட்டி கேட்டாச்சுங்க. இப்போ எங்களால் முடியல. நிறைய தொல்லை, தண்ணி இல்லாத தொல்லை, நிறைய பாம்பு பூச்சி பூரானுக்கு தேளு எந்த நேரம் வருது. அடுத்த தோட்டத்துக்கு தண்ணிக்கு போனால் அவங்க தண்ணி விட மாட்டேங்கிறாங்க. 2 ஓரம் 4 ஒரு ஓரம் தண்ணி போனால் சண்டை போடுறாங்க போவான்னு சொல்லி. நாங்கள் வண்டி தண்ணி வாங்கிட்டு இருக்கோம். 700 800 ரூபா வண்டி தண்ணி. சப்ப தண்ணி மணிக்கு 350 ரூபா, குடி தண்ணி 700 800 ரூபா. ரெண்டு வீடு மூணு வீடு ஒன்றா போட்டு நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம், வாங்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்பவே சிரமத்தை நாங்கள் இருக்கிறோம். எங்க ஒரு இடத்த கொடுத்தாங்க, எங்க அதுக்குள்ள முறையான ஒரு பராமரிக்க எதுவும் நாங்கள் பராமரிச்சு தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எதை கேட்கிறோம்? எங்களுக்கு தண்ணி தான் கேட்கிறோம். ஒரு மக்களுக்கு என்ன வேணும்? மக்கள் அடிப்படை வசதி என்ன? தண்ணி, சாலை வசதி, அடுத்தது மின்சாரம். இந்த ரெண்டு தான். படிக்கிற குழந்தைய தெரு விளக்குல படிக்கிறாங்க, மெழுகுதிரி வச்சுக்கிட்டு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. நாங்களே எத்தனை முறை நான் கண்டு இங்க இருக்கிற குறிப்பாக பார்த்தாச்சு, பேசியாச்சு. எங்க சபத் போட்ட அதிகாரி எனக்கு இது ஒரு முன்னணி செஞ்சு கொடுக்கணும். இங்க வர தேர்தலையா நிக்கிறவங்க யாராவது நான் செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல சொல்லி நாங்க எல்லாரும் மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆயுத நாள் துறையிலேருந்து எங்களுக்கு ஒரு வீடு ஒதுக்கி கொடுத்தா, பட்டா இது கொடுத்தாங்க. 4 வருஷ காலமா நாங்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லைங்க. பிள்ளை காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு போகிற ஆட்டோ வசதி வரதோ போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ரொம்பவே கம்மியாக இருக்குது. நைட்லாம் 7 மணியாக தண்ணி போட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. பிள்ளை வர்றதுக்கு பயப்படுறாங்க. குடி தண்ணீர் கிடையாது. எந்த சகல இதுக்கு எனக்கு எந்த வசதியில நாங்கள் இருக்கிறோங்க.